அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்லாஹும்மா சல்லி அலா சையதினா முஹம்மதின் வ ஆலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி என்று சொல்லி என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். எந்த ஒரு காரியத்திற்கும் அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா என்று சொல்லுங்கள். எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் போதும் அல்ஹம்துலில்லா என்று சொல்லி ஆரம்பியுங்கள். உங்களிடம் யாராவது நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா என்று கேட்டால் அல்ஹம்துலில்லா நாங்கள் நலமாக இருக்கிறோம் என்று சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தை எல்லா தொடக்கத்திற்கும் அல்லாஹு தாலா முன்வைக்கிறான். அல்ஹம்துலில்லா என்றால் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வார்த்தை. ஏன் அல்ஹம்துலில்லா என்று சொல்ல வேண்டும்? அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தையே, அந்த வார்த்தை சொல்லும்போது அல்லாஹு மிகவும் சந்தோஷப்படுகிறான். நம்ம கிட்ட யாராவது வந்து உங்கள் கணவர் எப்படி இருக்கிறாங்க, உங்க மனைவி எப்படி இருக்கிறாங்க, உங்க குழந்தைங்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க கேட்கும்போது நம்ம சாதாரணமாக நல்லா இருக்காங்க அப்படின்றத விட அல்ஹம்துலில்லா எல்லாரும் நல்லா இருக்காங்க, அல்ஹம்துலில்லா அவர் நல்லா இருக்காரு, அல்ஹம்துலில்லா எங்களுக்கு இன்னைக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய அடிமையை, நம்மளுடைய அடியான்னு நல்லா இருக்கிறான், சந்தோஷப்படுகிறான், அவன் சந்தோஷமாக இருக்கிறான் என்று நினைத்து அல்லாஹு தாலா சந்தோஷப்படுகிறானா. அப்போ அல்லாஹு தாலாவுக்கு பிடித்தமான வார்த்தைகளில் ஒன்று அல்ஹம்துலில்லா. அப்போ நம்ம ஏன் அந்த அல்ஹம்துலில்லாவை யாராவது நம்மளை பத்தி விசாரிக்கும் போது நம்மளுடைய கணவரை, நம்மளுடைய குழந்தைகளை, நம்மளுடைய வருமானத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க, உங்களுடைய சூழல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லும்போது கூட அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தையை கண்டிப்பா நீங்க சொல்லுங்க. அல்ஹம்துலில்லா என்னுடைய வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு அதையும் நீங்க கமெண்ட்ல வந்துட்டு அதை பத்தியும் நீங்க சொல்லுங்க. அல்ஹம்துலில்லா என்று சொன்னால் அதுக்கு ஆமீன் என்று சொல்லுங்கள். ஆமீன் என்று சொல்லும்போது இன்ஷா அல்லாஹ் அது இன்னமும் அதனுடைய பலன் வந்து ரெட்டிப்பாக நம்மளுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கறானா. அப்போ நீங்க நம்மளுடைய வீடியோவை பார்த்து நீங்க மட்டும் பயனடையாம இது வந்து முழுக்க முழுக்க குர்ஆனுடைய அர்த்தங்களை வந்து தமிழாக்கத்தை வந்து இந்த வீடியோவில் நம்ம பதிவிடுறோம். அது மட்டும் இல்லைங்க, தொழுகை, இபாதத்து இதை பத்தின எல்லா வந்து உரைகளையும் இந்த வீடியோவில் இனி வர வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். அப்போ நான் படிக்கிறனால எனக்கு எவ்வளோ பயனோ அதே வீடியோவை நீங்க கேட்கறனாலையும் பார்க்கறனாலையும் உங்களுக்கு ஒரு பயன் கிடைக்கிது அப்படின்னா அந்த பயனை உங்களோடைய நிறுத்திக்காம நீங்க ஒரு லைக் பண்றீங்க அப்படின்னா இன்னொருத்தவங்களுக்கு அந்த வீடியோ வந்து பாஸ் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் போடும்போது நீங்க பார்க்கும்போது உங்களுடைய மனசுக்கு வந்து சாந்தியும் சமாதானமும் கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணி விட்டு அவங்க வந்து அதுக்கு அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது இந்த மாதிரி தீனியாத் விஷயங்களை இன்னும் 4 பேர் கேட்டு தெரிஞ்சிக்கும் போது அந்த உங்களுக்கு ஒரு 10 நன்மை வருது அப்படின்னா நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது இன்னும் ஒரு 10 நன்மை உங்களுக்கு சேர்த்தி வரும். இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுனால இந்த வீடியோக்களுடைய பலன் வந்து இன்ஷா அல்லாஹ் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு துவா செய்வோமாக. ஆமீன். நான் மட்டும் ஆமீன் சொன்னா பத்தாதுங்க, பார்த்துட்டு இருக்கிற நீங்க எல்லாருமே இந்த வீடியோவின் மூலியமா ஆமீன் என்று சொன்னீங்கன்னா இது வந்து ஒரு கூட்டு துவா மாதிரி. எப்பவுமே தனித்திருந்து கேட்கும்போது அதனுடைய பலன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். இதே வந்து சேர்ந்து நம்ம கேட்கும்போது அதனுடைய பலனும் ஃபாய்தாவும் அல்லாஹு தாலா நம்மளுக்கு நிறைய தருவான். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே நீங்கி போய் நம்மளுக்கு எல்லாமே இனிமேட்டு நல்லதாக நடக்கிறதுக்கு நம்மளுக்கு அல்லாஹு தாலா கிட்ட நம்மளுக்காக நம்ம துவா செய்வோமாக. ஆமீன் என்று சொல்லி என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். குரான் தர்ஜுமால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அத்தியாயம் நம்ம பார்த்தியாச்சு, அல்ஹம்து சூராவை பற்றின விளக்கம். இப்போ ரெண்டாவது வீடியோவில் வந்து அத்தியாயம் 2 அல் பக்ரா, இது வந்து பசுமாடு பற்றினது. உங்களுக்கே தெரியும் குரான் வந்து மதினாவில் இறக்கப்பட்டது. இப்போ வந்து நம்ம இந்த உரையை நம்ம ஆரம்பிக்கலாம். அல் பஹ்ரா. அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தான் இரசீம். பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர்ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அலீஃப் லாம் மீம். இது அல்லாஹுவின் திருவேதமாகும். இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. பயபக்தியுடையோருக்கு இது நேர் வழிகாட்டியாகும். பயபக்தியுடைய அவர்கள் எத்தகையோர் என்றால் புலன்களுக்கு எட்டா மறைவானவற்றை கொண்டு நம்பிக்கை கொள்வார்கள். தொழுகையும் முறைப்படி கடைபிடித்து தொழுகுவார்கள். இன்னும் தாம் அவர்களுக்கு அளித்தவற்றில் இருந்து நல் வழியில் செலவு செய்வார்கள். தூதரே, இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் உமக்கு அருளப்பெற்ற இவ்வேதத்தின் மீதும் உமக்கு முன்னால் வந்த நபிக்கு அருளப்பட்டவற்றின் மீதும் நம்பிக்கை கொள்வார்கள். இன்னும் மறுமையை அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். அவர்கள்தாம் தங்கள் இறைவனில் முன் நின்று நேர் வழியில் இருப்பார்கள். மேலும் அவர்களே வெற்றியாளர்கள். நிச்சயமாக எவர்கள் நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு நபியே நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தாலும் அல்லது அவர்களை நீர் எச்சரிக்காவிட்டாலும் இரண்டுமே அவர்களுக்கு சமமே ஆகும். அவர்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள். அல்லாஹு அவர்களின் இதயங்களின் மீது அவர்கள் செவி புலன்களின் மீதும் முத்திரையிட்டு விட்டான். இன்னும் அவர்களுடைய பார்வையின் மீது முத்திரை இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு முடிவுறா கடுமையான வேதனை உண்டு. சுபஹானல்லாஹ். இன்னும் மனிதர்களில் சிலர் நாங்கள் அல்லாஹ்வின் மீதும் இறுதி தீர்ப்பு நாளின் மீதும் நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று நாவினால் கூறுகின்றனர்.
ஆனால் உண்மையில் இதயத்தால் அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் அல்லர். இவ்வாறு கூறி அல்லாஹ்வையும் அவன் மீது நம்பிக்கை கொண்டோரையும் அவர்கள் ஏமாற்றுவதாக நினைத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே தாமே தம்மை தவிர வேறு எவரையும் அவர்கள் ஏமாற்றவில்லை. எனினும் அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளவில்லை. அவர்களுடைய இதயங்களில் வஞ்சகம் என்னும் ஒரு நோய் உள்ளது. அல்லாஹு அந்த நோயை அவர்களுக்கு இன்னும் அதிகமாக்கிவிட்டான். மேலும் அவர்கள் பொய் சொல்லிக் கொண்டிருப்பதின் காரணமாக அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனை உண்டு. பூமியில் நீங்கள் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால் நிச்சயமாக நாங்கள் சமாதானவாதிகள் என்று பதில் சொல்கின்றனர். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அவர்கள்தாம் குழப்பவாதிகள். எனினும் அவர்கள் அதை உணர மாட்டார்கள். மேலும் மற்ற மனிதர்களை நம்பிக்கை கொண்டது போன்று நீங்களும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால் மூடர்கள் நம்பிக்கை கொண்டது போல நாங்களும் நம்பிக்கை கொள்ள வேண்டுமா என்று அவர்கள் கூறுகின்றனர். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அவர்கள்தாம் மூடர்கள். எனினும் தம் மடமையை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. மேலும் இறை நம்பிக்கையாளர்களை நயவஞ்சகக்காரர்களாகிய அவர்கள் சந்தேகிக்கும் போது நாங்கள் இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் தங்கள் தலைவர்களாகிய ஷைத்தானுடன் அவர்கள் தனித்திருக்கும் போது நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம், நிச்சயமாக நாங்கள் இறை நம்பிக்கையாளர்களே என்று பரிகாசம் செய்பவர்களாகவே இருக்கின்றனர் என்று கூறுகிறார்கள். அல்லாஹு அவர்களை பரிகசிக்கின்றான். இன்னும் அவர்களின் வழிகேட்டிலேயே அவர்களை தடுமாறுகின்றவர்களாக அவர்களை விட்டு வைத்திருக்கின்றான். இதனுடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் ஹதீஸையும் சேர்த்தி குர்ஆனுடைய வசனங்கள் மட்டும் இல்லாமல், அதாவது குர்ஆனுடைய அர்த்தத்தை மட்டும் படிக்காமல் அமல்களின் சிறப்பு அப்படின்ற புத்தகத்தின் மூலியமாக தொழுகை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, திகீர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, அது மட்டும் இல்லை நபிமார்களுடைய வரலாறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குர்ஆன் ஓதுறது மூலியமா என்னென்ன ஃபாய்தா நம்மளுக்கு கிடைக்கிது, அது மட்டும் இல்லைங்க ரம்லான் மாதத்தில் நம்ம வைக்கக்கூடிய நோன்புக்கு என்னென்ன பலனை வந்து அல்லாஹு தாலா தருகிறான் அப்படின்றத இனி வர வீடியோக்களை வந்து பார்ட் பார்ட்டாக பிரித்து நம்ம பார்க்கலாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீடியோவுக்கு நீங்கள் லைக் போட்டீங்க அப்படின்னா அடுத்தவங்க இந்த வீடியோவை பார்ப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நன்மை வந்து அதிகரிக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தாஹு. அல்லாஹு தாலா எல்லாருடைய துவாக்களையும் கபூல் செஞ்சு அவங்களுடைய குறைகளை அல்லாஹு தாலா நீக்கி இனி அவங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நோயில்லாத வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் பெற்று சந்தோஷமாக வாழ செய்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.